வாழ்த்துக்கள். எல்லாமே சிட்டிக்குள்ள வந்திருக்கீங்க. நான் எங்கிருந்து வந்திருக்கேன் அப்படின்னு first intro myself. Dharmapuri district, Dharmapuri வந்திருக்கோம். தருமபுரி மாவட்டத்திலிருந்து நாங்கள் ஒரு மூணு பேர் வந்திருக்கோம். மேடம் ஒருத்தங்க வர முடியல, நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கோம். ஒன்று வந்து my Dharmapuri N G O அவங்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக அவார்டு வாங்கி முடிச்சிட்டோம், மேடம் கொடுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நான் my Dharmapuri N G O என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த ஆர்ஃபன் பாடிஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தொடர்றதுக்கே பயப்படுவோம். இதுவரையும் ஒரு தொண்ணூறு பாடி நாங்கள் வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறோம். எங்களை நாங்களா ஸ்டெப் எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இதுவரையும் டெய்லி சாப்பாடு இல்லாதவங்களுக்கு மதிய நேரத்தில் வந்து குறைஞ்சபட்சம் வந்து இதுவரையும் கொஞ்சம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டேஸ் இருக்கும். ஆயிரத்தி ஐநூறு நாளாக கடந்து டெய்லி சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம், இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். வந்தோம், அவார்டு வாங்கிட்டோம், போனோம் அப்படின்னு சொல்லாம என்ன பண்ணணும்னு சொல்லி ரீச் பண்ணாதான் நல்லா இருக்கும். அது சொன்னா நல்லா இருக்கும். சும்மா வந்து வாங்கிட்டு போயிட்டா ஒரு போட்டோஸ்க்காக மட்டும் எனக்கு அது சொல்ல பிடிக்கல, அதனால சொல்ல வேண்டிய போச்சு. இந்த மாதிரி நிறைய சர்வீஸ் பிளட் டோனர்ஸ்க்கு வந்து நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ரத்ததானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே இருப்போம். அதுக்காக பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து my Dharmapuri N G O நிறைய இருக்கு, பட் சொல்ல டைம் இல்லை, நிறைய பேர் வெயிட்டிங் இருக்கீங்க. அதுக்கடுத்து மைசெல்ஃப், என்னோட பேர் வந்து விஸ்வநாதன். டீச்சிங் ஃபீல்டு இருந்துட்டு நான் நான் ஹோட்டல் ஃபீல்டுக்கு மாறிட்டேன். இப்போ ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். என்னோட ஹோட்டல்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பிளட் டோனர்ஸுக்கு வந்து இலவசமா நான் பிரியாணி கொடுத்துட்டு இருக்கிறேன். யார் வந்து பிளட் கொடுத்துட்டு வந்து சர்டிஃபிகேட் கொண்டு வந்து என் கடையில காட்டினாவே அவங்க ஃப்ரீயா சாப்பிட்டு போயிடலாம்.
சார் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
வராங்க மேடம். இதுவரையும் ஐநூறு பேருக்கு மேல நான் இலவசமா பிரியாணி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு ஆசைப்படுறேன். ஏன் சார் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சுன்னா, என்னோட ஒய்ஃபோட பிளட் வந்து A B negative, A B negative O நெகட்டிவ்ல ரொம்ப ரேர் குரூப் எல்லாருக்கும் தெரியும். ஏபி நெகட்டிவ் சிசேரியன் அப்ப நான் ரொம்ப சிரமப்பட்டேன், பிளட் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு அப்புறம் டோனரை பிடிச்சி அங்கேயே உட்கார வச்சுட்டு ஹாஸ்பிட்டலே உட்காந்து அங்கேயே உட்காந்துட்டு இருப்பா போகாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும் போது அதோட நமக்கு தெரியுது என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியுது. அதனால என்ன பண்ணணும்னா, நானும் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னும் போது சரி பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கான பண்ண இதுவரையும் ஐநூறு பேர் நான் தொடர்ந்து ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட வந்து, இதுவரையும் நான் வாங்குற எட்டாவது அவார்டு மேடம் வந்து இந்த எட்டு அவார்டு வாங்கியிருக்கிறேன். தொடர்ந்து இந்த விஷயத்துக்காக மட்டும் டாக்டர் அப்துல் கலாம் அவார்டு வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்தாங்க, செங்கல்பட்டுல கொடுத்தாங்க. நான் வந்து வாங்கிட்டு போனேன் இங்கே வந்து, அது இங்கே வந்திருக்கேன். நான் அப்துல் கலாம் ஐயா பிறந்த நாளே எனக்கு கொடுத்தாங்க, அது ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் வந்து இந்த டிஸ்கஸ் பண்ண ஒருத்தர் கேட்டார், சார் இன்னும் எவ்வளோ நாள் சார் இந்த மாதிரி ஃப்ரீயா பிரியாணி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நீங்க உங்ககிட்டயும் சொல்றேன், நான் சாகிற வரையும் கொடுப்பேன், என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பா நான் கொடுப்பேன்.
இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்த அசூபா மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா மேடம் என்கிட்ட ஃபோன்ல பேசுவாங்க, அஹ் எப்படின்னு தெரியல, ஆனா ரொம்ப பழக்கமான மாதிரி பேசுவாங்க கேஷுவலா. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவங்க பேசுறது ரொம்ப கேஷுவலா, முகத்தை கூட பார்த்தது கிடையாது. அவங்க சார் குட் ஈவினிங் சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த வந்து ஒரு அதான் நல்லா இருக்கும். அந்த ப்ரோக்ராம் பண்றதுக்கான ஒரு எபிலிட்டி கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கு மேடம். தொடர்ந்து பண்ணுங்க, இதை விட கிராண்டா பண்ணுங்க. என்னால முடியும் ஹோப் நான் கண்டிப்பா கொடுப்பேன். Thank you thank you thank you thank you so much sir.
sir.
Thank you sir.
இந்த பணியை நீங்க இன்னும் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும்னு எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you madam. கண்டிப்பா madam, உங்களோட ஆசீர்வாதம் மேடம் கண்டிப்பா பண்ணுவோம் madam.
Thank you sir, thank you, thank you.
Thank you madam. Thank you so much sir.